ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகிமிதுக்கு பார்த்தீங்கன்னா காது குத்து வச்சுருக்கோம். நாள் ரொம்ப நெருங்கிடுச்சு. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நகை எடுக்கிறதுக்கு தான் போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா நகை எடுக்க யார் யார் வரான்னு பார்த்தீங்கன்னா அமலாக்கா, அனிதாக்கா, நாங்கள் நாலு பேர் தான் நகை எடுக்க போகிறோம். வாங்க போயிட்டு நகை எடுத்துகிட்டு வரலாம். என்ன நகை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆரன் தான் எடுக்கலான் இருக்கோம். மூணு பவுனில். அதனால் மூணு பவுன் ஆரன், அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஒரு கிராமில் வந்து சின்னதாக தோடு. இதான் இன்றைக்கி எடுக்க போகிறோம். வாங்க போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நகை கடைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நகை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆரன் தான் எடுக்கலான் இருக்கோம். அதனால் ஆரன் டிசைன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகைகளை பார்க்குறப்ப எல்லாமே நம்மளுக்கு வந்து எல்லா டிசைனுமே அழகாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து ரெண்டு டிசைன் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டில் ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்கோம்ல, அதுதான் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டு டிசைனு. இதில் ஏதாவது ஒன்று தான் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். அந்த ரெண்டு டிசைனில் ஒ ஒன்று ஒன்றா நான் போட்டு பார்த்தேன். எனக்கு அழகாக இருந்துச்சு எனக்கு அது. இதில் ரெண்டில் ஒன்று தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். ரெண்டாவதாக போட்டோம்ல அந்த நெக்லஸ் தான் வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் நெக்லேஸும் ஆரனும் ரெண்டும் வந்து மேட்சிங்காக இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டுமே போட்டு பார்த்தோம். இந்த ரெண்டாவதாக மா கீழே மாட்டிக்கிற ஆரன் தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இந்த நெக்லஸ் இந்த ஆரன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக.
நகையெல்லாம் எடுத்தாச்சு. வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம் மதியத்துக்கு.
சிக்கன் பிரியாணி, புரோட்டா.
நாங்கள் திருத்துறைப்பூண்டி போயிட்டு நகை எடுத்துகிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். நகையோட ரேட்டு ரொம்ப தாறுமாறாக இருந்துச்சு. என்ன நகை எடுத்தோம், எவ்வளோ ரேட்டு எல்லாம் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறோம். நகையை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நாங்கள் பார்த்துட்டோம், நீங்கள் தான் இப்போ தான் பார்க்க போகிறீங்க. நீ காமி, நான் தோடு காமிக்கிறேன், நீ என்ன ஆரன் காமி.
பெரிய ஐட்டமாக இருக்கும்.
ம்
ட்ரே பெருசு இருக்கே.
ட்ரே பெருசு இருக்கு.
ஆ, அதை எடு பிரியா.
ட்ரே எடு.
அது இல்லை, இங்கே தனியாக இருக்கு.
இதில் இல்லை.
அது பெருசாக இருக்கு, பேக்ல இருக்கு.
அப்பதான் அழகா இருக்கும். அது நெக்லஸ்க்குள்ள
எப்படி ரெண்டு கொடுத்தாங்க? ஒன்று தானே கொடுப்பாங்க.
இல்லை, இதெல்லாம் வைக்கணுமாமலா?
ம்.
பேக்கில் அது கொள்ளலாது.
ஓ,
அதுக்காக சின்னதில் வச்சுட்டு இதை நீங்கள் போய்
அப்ப பெரிய பேக் அவங்க தர மாட்டாங்களாமா?
அதுக்கு பெருசாக தரேன், நீ வீட்டிலே வச்சுங்க அதில் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நெக்லஸ் தான், ஐயோ சாரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம் தான் எடுத்தது. ஏன்னா நெக்லஸ் இருக்கா, அதனால ஆரம் மட்டும் கேட்டாங்க. இப்போ ஆரம்
ஏன்னா நெக்லஸுக்கும் இந்த ஆரமும் சேமாக இருக்கும்,
ஆ அதுக்காக வந்து ஆரம் எடுத்தோம்.
மேட்சிங்காக இருக்கிறதுனால.
நல்லா இருக்கா?
அப்பா
பார்த்தீங்கன்னா மூணு பவுன். ரேட் எவ்வளோ? ரெண்டு.
ரேட்டு சொல்லுவோம். எங்கள் அக்கா காது குத்துக்கு வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து மூணு பவுனு நகை செய்கிறாங்க. அந்த மூணு பவுனு தான் ஆரன் எடுத்திருக்கு. எங்கள் அக்கா வந்து ஏற்கனவே நெக்லஸ் வச்சுருக்கிறதுனால அந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி கா செட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த டிசைன் எடுத்தோம்.
காம்போவா எடுத்தோம்.
நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. எங்கள் அக்காட்ட உள்ள நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ஆரன் இப்போ மூணு பவுன் எடுத்திருக்கு. இது வந்துட்டு கம்மல், பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கம்மல் எடுத்தோம். ஒன்னேகா கிராம் வந்துட்டு இது கம்மல் வந்து ஒன்னேகா கிராம். இதில் ஒரு கம்மல் தான் இருக்குது. ஏன்னா அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் பத்தலை. அதனால எங்கள் அண்ணன் வந்துட்டு அந்த கம்மல் அங்கேயே இருக்குது. நான் நான்
ஜூஸ்
பாதி அமௌண்ட் கட்டியிருக்கோம், இன்னும் கொஞ்சம்.
பாதி அமௌண்ட் கட்டியாச்சு. நாளைக்கு போயிட்டு பேலன்ஸ் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு இருக்குது.
பேலன்ஸ் கட்டிட்டு வாங்கிடலான்ட்டு.
இது மொத்தமாக இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னா, முன்னைக்கு கிராம் வந்து ஒரு ஒரு கிராம் எவ்வளோன்னா ரேட் வந்து எட்டாயிரத்தி எழுபது ரூபா தான் ரேட்டு.
ஆமாம்
ஆனால் வந்து தங்கத்தோட ரேட்டு எட்டாயிரத்தி எழுபது ரூபா. செய்கூலி சேதாரம் வந்துட்டு ஒவ்வொரு நகைக்கும் மாறும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஆரத்துக்கு வந்து செய்கூலி சேதாரத்தோட மூணு பவுனு இன்னைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி சொச்சம் வந்திருக்கு.
ஆமாம்
மூணு மூணு பவுனு. இது பாப்பாவுக்கு கம்மல் எவ்வளோன்னா ரெண்டு, மொத்தம் ரெண்டரை கிராம் கம்மல். கம்மல் எவ்வளோக்கா?
ஆமாம் ஓ ரெண்டரை கிராம் தான்.
ஒன்று
ஒன்று வந்து ஒன்றே கால், இன்னொன்று வந்து ஒன்று பதினஞ்சு, ஒன்று இருபது.
இது ஒன்றே கால் வந்து இது பதினொன்று இருபது, பதினொன்று இரநூறு ஃபைனலாக கொடுத்தோம்.
மொத்தமாக எவ்வளவு? அது வந்து பத்து
அறநூறு.
அது வந்து பத்து அறநூறு.
அறநூறு. மொத்தமாக
மொத்தமாக ரெண்டே மொத்தமாக ரெண்டு முந்நூற்றம்பது.
ரெண்டா இருபதாயிரம்.
நகை நகை வந்து ரெண்டு முந்நூற்றம்பதாம்லா.
நகை ரேட்டு வந்து ரெண்டு முந்நூற்றம்பது.
ஆ
ரேட்டு வந்து எவ்வளோ தெரியுமாம்லா? இருபத்தி மூவாயிரத்தி அறநூறுவா வரும் பிரியா.
இருபத்தி இருபத்தி மூணு இல்லை, இருபத்தி
ஆ
ஒன்று தான்.
ஒன்று, இருபத்தி ஒன்று எண்ணூறு.
ம்
பாப்பாவுக்கு வந்து ரெண்டரை கிராம் தோடு வந்து இருபத்தி ஒன்று எட்நூறு வந்திருக்கு.
எண்ணூறு.
அது மூணு பவுனும் ஆறு. இதுதான் போயிட்டு இன்னைக்கு நாங்கள் எப்பவும் வந்துட்டு எங்கள் அக்காவுக்கு வந்துட்டு திருத்துறைப்பூண்டியில் உள்ள ஏபிசியில் தான் எடுத்தால் தான் எங்கள் அக்காவுக்கு நகை பிடிக்கும். அங்கே போயிட்டு தான் எடுத்தோம்.
அப்படி
ஆனால் நைன் சிக்ஸ் எல்லாமே, ஆனால் ஃபிக்ஸட்
ஆமாம், எங்கள் அக்கா
அப்படி
ரேட்டு.
அப்படி இல்லை, எல்லா இடத்துலையும் நைன் ஒன் சிக்ஸ் கிடைக்கும்.
அப்படி கிடையாது.
எங்கள் அக்காவுக்கு வந்து செய்முறை செஞ்சாலும் அங்கே போய் தான் எடுக்கும். அதுக்கு திரும்ப செய்யறதும் அங்கே தான் செய்யணுங்கிறது அதோட
பேங்க்ல வந்து அவங்க சொன்ன பேங்க்ல
எதுக்கு ரீசன் என்னன்னு
அதுக்கு
ரீசன் என்ன நான் சொல்றேன்,
கேட்டேன்.
பிடிக்கும்.
அவங்க அப்படி கிடையாது. பேங்க்ல வந்து ஏபிசி நகைனா தேய்ச்சி உரசி பார்க்காமலே டக்குன்னு எடுத்துக்குவாங்களாம்.
ஓ டச் பண்ணி பார்க்காம அதை எடை போட்டுறாங்க அவளு.
இந்த பிள்ளைக்கு முன்னாடிலேருந்து மைண்ட் வந்து செட் ஆயிடுச்சு. அங்கே எடுத்தாதான் அது ஒரு சிலருக்கு இருக்கும்ல மனசுக்கு, அந்த பிள்ளைக்கு அங்கே எடுத்தாதான் பிடிக்கும்.
பியூர் பவுன் அப்படிங்கிற நினப்பு.
அதனாலவே அதுக்காகவே எங்கள் அண்ணன் போயிட்டு அங்கேயே ஏபிசிலே எடுத்துக்கோ.
ஆமாம்
இவன் நாங்கள் கூட நானே எங்கள் அண்ணன் நேற்று பேசிக்கிட்டோம், மன்னார்குடியில் எடுப்போமாடா அப்படின்ட்டு. திரும்ப சரி நம்ம அக்கா மனசு கோணாம அதுக்கு பிடிச்ச இடத்துல எடுத்துருவோன்ட்டு போய் திருத்துறைப்பூண்டியில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நகையை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நியூஸில் சொல்கிறதுக்கும் நம்ம அங்கே போகிறதுக்கும் நியூஸில் சொல்கிற அமௌண்ட்டை கொண்டு போகாமல் அதை விட ஒரு இருபது முப்பது ரூபா கூட போனால் தான் நம்ம நகை எடுக்க முடியும்.
ஆமாம். இப்போ நம்ம சொல்கிறாங்க பார்த்தியா இல்லையா? இப்போ நம்ம வந்து நகையை விட செய்கூலி சேதாரம் எவ்வளோ?
ஆ
முப்பத்தி மூவாயிரம் கொடுத்துருக்கோம் எக்ஸ்ட்ரா.
ஆமாம், முப்பத்தி
ஜெயினுக்கு குறையுங்கிறாங்க, ஜெயினுக்கு வந்து கம்மி தானா.
ஆமாம்.
ஆமாம்.
இது ஆரணக்கு நெக்லஸ்லாம் கூட செய்கூலி சேதாரம்.
ம் நல்லா இருக்கேன்.
செயினுக்கு மட்டும்தான் கம்மி.
ஆமாம்.
இது யாருக்கு இது?
எங்க இருக்கு?
இந்த கம்மல்
ஒரு தோடு தான் இருக்கு. யார் போட்டுக்குவா அதை?
இது மிதுக்கு.
அவர் உனக்கு அங்கே இருக்கிறது உனக்கு.
ம்
எங்க?
உனக்கு தோடு எடுத்துட்டு வரல, மிதுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம்.
கடையில் இல்லைடா, கடையில் இருக்குது, எடுத்துகிட்டு வந்த வாங்கிட்டு வந்துடுவான் மாமா நாளைக்கு போய்.
மிதுக்கு நீ கூட இந்த வார்த்தையை சொன்னா ஏத்துக்குவா, ஆனா மகி ஏத்துக்க மாட்டா.
இது வந்து மிதுக்கப்ப.
ஆ ஆஹா, இது மிதுக்கு, எனக்கு அங்க இருக்கு.
ஆ
ஓகே ஓகே
சரி
ஓகே ஓகே,
ஓகே.
ஓகே.
அது அப்படி தான் எடுத்திருக்கு. ஆனால் வந்துட்டு நகையோட ரேட்டை பார்க்குறப்ப ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவோம்னே தெரில, பயமாக இருக்குது.
இது யாருக்கு? இது யாருக்குமா?
இது
ஆனால் போன வருஷத்தில் கூட எடுத்தோம், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை,
ஏ பிரியாக்காவுக்கு.
இப்போ ஏறிட்டு பார்த்தியா இல்லையா?
ஏறிக்கிட்டே இருக்குது.
ஏ திரும்பி உட்காந்துக்க, உட்காரு.
இப்போ பயமாக தான் இருக்குது.
சரி திரும்பி உட்காரு.
அது கூட போட்டுவா.
ஆ அழகா
அழகா இருக்கு இது.
ம் அழகா இருக்காடா?
இருக்கா? பிரியாக்காவுக்கு எடுத்தேன்டா.
அழகா இருக்கா? இது யாருக்குன்னா? இது மகிக்காம இதுக்கா?
திரும்ப மகி, திரும்ப மகி.
சரி போட்டு பாப்போமா? ஆ
மகிக்கு போட்டு விடுவியா? சரி, அன்னைக்கு யாருக்கு போடுவோம்? ஒரு நகை தான் எடுத்து வந்தோம், யாருக்கு போட்டு விடுவோம்?
செல்லக்குட்டி யாரு இங்கே?
ம் மகிக்கு தான்.
ஆமாம்,
மகிக்கு தான்.
சரி, மிதுக்கு மிதுக்கு நான் போட்டு விடுறேன்.
செல்லக்குட்டிக்கு போட்டு நீ.
மிதுக்கு வந்து செயினும் மூணு நாலு செயினும் மிதுக்கு தான்.
ஆ
ஆமாம் ஆமாக்கா, அப்படி போட்டுடலாம். பிள்ளைக்கு இதை போட்டு விட்டுட்டு மகிக்கு மற்றதெல்லாம் மிதுக்கு.
ஆ
ஆரமாக போடவா நெக்லஸா?
கவரி சிரி
பாருங்க, மிதுக்கு மகிக்கு வந்து ஆரன் போட்டாச்சு.
கொஞ்ச நாள் நீ போட்டுக்க, அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் மாத்தி மாத்தி போட்டுக்கிறோம்.
நகை கடையிலே வந்துட்டு ஆரன் பார்க்குறப்ப எங்களுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் போட்டு பார்த்து தான் எடுத்தோம்.
நல்லா இருக்கா?
ஏன்னா நாங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்குவோம்.
சூப்பர்.
நல்லா இருக்கு. மெதுவாக கழட்டுங்க.
நகை கடையில் காலையிலே நான் இருந்து காலையில தான் நானே போட்டிருக்கிறேன். ஏன் ரெண்டு பேருக்கும் போட வேணாண்டியா?
ஆ ஆ
அடிச்சுக்குவாங்க, நானே போட்டுக்கிறேன். ஓகே, வாங்க
வேணாம்
ஆமாம் ஆமாம்.
பிரியா வா.
வேணாம் வேணாம் வேணாம், நாங்க போட்டுக்கிறோம். கண்ணாடி பாருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
அக்கா வேணாதாங்க இருக்கு.
ஆ நல்லா தாண்டி இருக்கு.
ஐயோ
அக்காவுக்கு மகியோட அக்கா வேணா இருக்கு பாரு.
எனக்கு எப்படி இருந்துச்சு?
மகியோட அக்காங்களா?
ஆ உனக்கு அருமையாக இருந்துச்சு.
எனக்கு எப்படி இருந்துச்சு?
ஒரு கருத்து சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ
முன்னாடிலாம் நகை என்ன, கருப்பு பொண்ணுக்கு நகை போட்டு கண்ணால் பார்க்கணும், சேப்பு பொண்ணுக்கு நகை போட்டு என்ன சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆ
பழமொழி நல்லா தாண்டி இருக்கு.
கருப்பா இருந்தா இப்போ அதிகம் வந்து சொல்றது வார்த்தை என்னன்னா, கருப்பா இருக்கிறவங்களுக்கு தான் நகை வந்து தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா
ஓகே ஓகே, நல்லா இருக்குல்ல?
ஏ அழகா இருக்கு தாண்டி, அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அதனால மிதுக்கு தான் அந்த நகை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காது குத்தி வந்து நெருங்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. நகையெல்லாம் எடுத்து வச்சிருந்தாச்சு.
எடுத்தாச்சு. அடுத்து இன்னும் அடுத்தடுத்த வேலைகள் ஒன்று ஒன்றா அப்படியே போயிட்டுருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவும் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நகையோட ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது, அதை பற்றின கருத்தையும் கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
சீக்கிரம் நகையை சேர்த்து வச்சுங்க.
எங்களுக்கு ஆனால் ஷாக்காக இருந்துச்சு. அது உங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அக்கா தங்கச்சிலாம் இருந்தாங்கன்னா, நாத்தனார்லாம் இருந்தாங்கன்னா நகை ரேட்டு கம்மியாக இருக்கிறப்பே காதை குத்தி விட்ருங்க. ஏன்னா அடுத்தடுத்து போகிறப்போ ஒரு லட்ச ரூபா கூட வந்துடும் போல ஒரு பவுனு. என்ன பண்ண போகிறோம்னு தெரில, பார்ப்போம்.
ஓகே.